அத்தை பூ வச்சுக்கோங்க அத்தை.
எனக்கு பூ கொடுத்துருக்குறீங்களா சாமி, என் புள்ளையோட்ட நெய்யி. எனக்கு புள்ள இல்லைங்கிற கவலையே கிடையாது சாமி. சொல்லு போடு சாமி.
எனக்கு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. என்னன்னு புரிய மாட்டேங்குது. உங்கள் ஃபேஸ் எப்பவும் விட இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்குது. எப்போவுமே நீங்கள் நல்லா இருப்பீங்க, இருந்தாலும் வந்து இன்றைக்கி ரொம்பவுமே அழகாக இருக்கீங்க. அது என்ன அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லணும் நீங்கள். ஏன்னா இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் விட நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க, அதனால தான் கேட்டேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபேஷியல் அப்படின்னால ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் அது எப்படி அப்படிங்கிறத வந்து எனக்கு சொல்லிடுங்க. அந்த சீக்ரெட் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும். அது வந்து நானும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் அப்புறம் இன்ஸ்டாகிராமில் எல்லாருக்குமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாருமே அதை பார்த்து அவங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்குவாங்க. ஏதோ ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க தான், ஆனால் அது வந்து என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது கொஞ்சம் மட்டும் எனக்கு சொல்லிடுறீங்களா?
சாமி தனுஷ்கா, இன்னும் முகத்தை பார்த்து போட்டு என்னமோ சொன்னியே. நான் உள்ளேருந்து வர்றேன் சரியாக கேட்கல. ஆனால் நீங்கள் வர்றப்ப சொன்னியா ஏதோ முகம் எப்படி இருக்குது எனக்கு சொல்லுங்கத்தா அப்படின்னு எல்லாம் சொன்னியல்ல. சொல்லி போட்டால் தீர்ந்தது. உனக்கு என்ன சாமி தெரியாது, எல்லாமே நீ வளைக்குவ. காரடியா நோம்பு சாமி, ஐயரூட்டமாக இருக்குதல்ல, அந்த அம்மா வந்து வெத்தலை வாக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. சரி தாலி சரடெல்லாம் தருவாங்களோட்டு இருக்குது. கீழே இன்னொருத்தர் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி காரடியா நோம்பு இன்னைக்கு வந்து தாலி சரடெல்லாம் மாற்றிக்குவாங்க அப்படின்னு, கல்யாணம் ஆகாத பிள்ளைகள்லாம் அதே மாதிரி நல்லா புருஷன் வேணும் அப்படின்னெல்லாம் சொல்லி கும்பிட்டுக்குவாங்களாமா. ரொம்ப வருஷம் நம்ம வீட்டுக்காரர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலி சரடெல்லாம் மாற்றிக்குவாங்க. ஐயர் வீட்லையெல்லாம் நம்ம செய்வாங்க சாமி, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. சரி கூப்பிட்றாங்க வெத்தலை வாக்கு, அது வெள்ளிக்கிழமை போனால் நல்லதல்ல, அதனால சரி போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் கிளம்பலாம் அப்படின்ட்டு வந்தேன். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த முகத்துக்கெல்லாம் பூசுறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, நாங்கெல்லாம் கிராமத்துக்காரங்க, எங்களுக்கு என்ன தெரியும் இந்த டவுனுக்குள்ளே எல்லாம் என்னென்னலாம் செஞ்சுக்கிறாங்க. இந்த முகமெல்லாம் செய்யறது என்ன, தலையில் செய்யறது என்ன, டவுனுக்குள்ளே வந்து நல்லா செய்கிறாங்க, எல்லாமே ஏதோ செஞ்சு காமிக்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் கிராமத்தில் இருந்தவங்க, ஏதோ வீட்டுக்கு ஒரு 3 பொருள் வச்சு நாங்கள் ஏதோ மூஞ்சிக்கு ஏதோ பூசிக்குவோம், அவ்வளோதான். ஏன்னா எப்படியும் ஒரு மாதத்தில் ஒரு விசேஷங்க, அது குத்து கல்யாணம் இது மாதிரி எல்லாம் வருதல்ல, எல்லா பக்கம் போகணும் அப்படின்னா திரும்பவும் திரும்ப நம்ம முகம் இருக்கிறதுக்கு ஏதோ ஊற்றணும்னு இந்த மாதிரி பூசிட்டோன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்காது. பூசிட்டு சீக்கிரமே கழுவிடலாம் சாமி, ரொம்ப நேரமெல்லாம் இருக்கவும் வேண்டியதில்லை. ஆனால் நம்ம பவுட்ரு பூசிட்டு அது போயிருதல்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அது அப்படியே நல்லா இருக்கும் முகம் பார்க்கறதுக்கு. ஏதோ 2-3 தடவை செஞ்சுக்கலாம் ஒரு மாதத்தில். அன்னாடம் செய்யணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. உனக்கு சொல்கிற, நீ அதே மாதிரி நீ செஞ்சு பழகிக்கோ. எங்கள் மருமக தனுஷ்கா இப்போ உங்களுக்கு முகத்தில் வந்து எப்படி இதெல்லாம் செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதே மாதிரி மருமக செய்யல் நீங்கள் செஞ்சு பழகிக்கோங்க. எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது எங்கள் சேனலில், சரிங்களா? இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் போதுங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கடைகண்ணியெல்லாம் போய் எதுவும் வாங்கிடாதீங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு போடலாம். இப்போ பாருங்க, எங்கள் மருமக சொல்லி கொடுக்கு, கவனிச்சுக்கோங்க.
இந்த கடல மாவு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த கிணத்துல போட்டுக்கோணும். அதுக்கப்புறம் தயிர் வச்சுருக்கிறேன் பாருங்க. இந்த தயிர் எடுத்து கொஞ்சமாக இந்த கடல மாவுக்கு தகுந்த மாதிரி போட்டு கலக்கிக்கோணும். கெட்டி தயிராக இருக்கணும், புளிக்காமல் நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன மூடியாக இருந்தால் போதும். ஒரு பெரிய பழம் எடுத்தீங்கன்னாலும் அதில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கோங்க.
அத்தை சொன்ன பொருள் எல்லாமே வந்து நான் இந்த மாதிரி போட்டு கலக்கியிருக்கேன் இந்த கிண்ணத்தில். இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அத்தை வந்து மஞ்சள் தூள் சொல்ல மறந்துட்டாங்க. உங்களுக்கு மஞ்சள் தூள் பிடிக்காட்டி நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக இப்படி நம்ம கன்னங்கள்லேருந்து அப்படியே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும். கண்ணுக்குள்ளேயெல்லாம் வந்து படாமல் இந்த மாதிரி அப்படியே வந்து தேய்ச்சிட்டு வாங்க. கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து முகம் முழுவதும் அப்படியே அப்ளை பண்ணிட்டு வரணும். இங்கே நெத்தியில் எல்லாமே வந்து அதே மாதிரி வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்லா வந்து எங்கேயுமே கேப் இல்லாத மாதிரி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து முழுவதும் முகத்தில் எல்லா பக்கமும் நல்லா வந்து அப்படியே வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். இது வந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கணும். 10 நிமிஷம் கழித்து சோப்பெல்லாம் போடாமல் சும்மா மட்டும் முகம் கழுவிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வந்து சேஞ்ச் தெரியும். இருக்கிற இடத்துல நல்லா வந்து இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அது காஞ்சிரும். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இது அப்படியே காஞ்சிரும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி இப்படி மசாஜ் பண்ணி கொடுக்குறோமோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த இடமெல்லாம் நல்லாவே உங்களுக்கு சின்ன சின்ன முகப்பரு கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லைங்களா முகத்தில், அது எல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். இந்த மூக்குக்கட்டை இந்த இடத்துல எல்லாம் வந்து சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. மங்கு அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் முகப்பரு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ போயிடும். ஏன்னா தயிர், லெமன், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு கடலை மாவு, இதெல்லாமே வந்து நல்லா வேலை செய்யும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நான் வந்து முகமெல்லாம் கழுவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்து முகம் பிரைட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் இப்போ சோப்பெல்லாம் எதுவுமே நான் வந்து போடவே இல்லை. ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். எங்கள் அத்தைக்கு ரொம்ப thanks. ஒரு ஓ போடணும் எங்கள் அத்தைக்கு. தேங்க்ஸுங்க த. இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.